ஓம் மகா கணபதியே நமக குரு வாழ்க குருவே சரணம் நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நம்ம இந்த வீடியோ மூலியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள் பார்க்க இருக்கிறோம் குறிப்பா இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மீன ராசிக்கான வீடியோ இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் வந்திருக்காரு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி தான் சனி பயிற்சியானது நடந்ததுங்க லாபஸ்தானத்துல இருந்து இப்போ அவங்களுக்கு விரை ஸ்தானத்துக்கு இந்த சனி பகவான் வந்திருக்காரு அப்படின்ட்டு இருக்கீங்க அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசியிலே ராகுபவானும் ஏழாம் இடத்துல கேது பகவானும் விட்டுருக்கிறார் ரெண்டாம் இடத்துல குரு பகவான் விட்டுருக்கார் இந்த அமைப்புகள் தான் இந்த வருடத்தின் அமைப்புகள் அப்படின்ட்டு இருக்கீங்க ஏன்னா இந்த நான்கு கிரகத்தை மையப்படுத்தி தான் ஒரு ஆண்டு பலன்கள் நம்ம நிர்ணயிப்போம் அதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் அப்படின்ற சொல்லலாம் ஏன்னா இந்த சனி பகவான் தான் இரண்டை வருட காலம் ஒரு ராசியில் சந்தி நிற்கக்கூடிய கிரகம் அப்படின்ட்டு இருக்கிறீங்க இவர் கடந்த டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி தான் மகர ராசியிலருந்து கும்பராசிக்கு பயிற்சியான அப்போ கும்பராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார் அப்படின்னா உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு இந்த சனி பகவான் பயிற்சியாக இருக்கிறதா அடுத்தம் பார்த்தோம் அப்படின்றீங்க அப்போ பன்னிரெண்டாம் இடத்துல இந்த சனி பகவான் பயிற்சி ஆகிறதுங்கிறது உங்களுக்கு யோகம் தானா அப்படின்னாக்கா ஏழரை தொடக்கங்கள் அப்படின்றது சொல்லலாம் அப்போ ஏழரை சனி தொடங்கிடுச்சு அப்படின்றது மட்டும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன் அப்போ ஏழரை சனி உங்கள் ராசிக்க தொடங்கிடுச்சு அப்படின்னாக்கா இப்போயே பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா கிடையவே கிடையாதுங்க ஒரு ஜாதகத்தில் எனக்கு தெரிஞ்சது ஏழரை சனி காலகட்டத்தில் விரயத்தில் சனி இருக்கும் காலகட்டத்தில் சனி பகவானால் எல்லோரும் தோஷங்கள் கிடையாது நீங்கள் என்ன செய்ய செய்திருக்கீங்க நீங்கள் என்ன செய்ய போறீங்க அப்படின்றத உங்களை உற்று நோக்கக்கூடிய காலகட்டங்கள் மட்டுமே விரைய விரயத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஒரு எள்ளளவு துன்பங்கள் கூட உங்களுக்கு வாய்ப்பு கிடையாது இந்த வருட சட்டத்துக்கு புறம்பா செயல்படக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும் சேர்த்து வச்சு ஜென்மத்தில் வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களை பழி வாங்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும் இருப்பீங்க அப்ப இந்த நேர காலகட்டத்தில் ரெண்டு வருட காலம் உங்களை சனி பகவான் தீ பார்த்துட்டு இருக்கார் நீ என்ன செய்ய போகிற உன்னோட நடவடிக்கைகள் எப்படி இருக்கு மக்களுக்கு உதவி செய்கிறியா அல்லது தன் சுகம் ன்ற மாதிரி இருக்கிறியா அல்லது மற்ற மனிதர்கள் நீங்கள் இந்த உன்னோட சுரம்னு மட்டும் இருந்துட்டாம கூட ஒன்னும் தப்பு கிடையாது மற்ற மனிதர்களில் மற்ற ஜீவராசிகளை எந்த விதத்தில் நீ பாவிக்கிற அப்படின்றத ஒற்றுணக்கக்கூடிய அமைப்புல தான் இந்த சனி பகவான் இருப்பார் அதனால இந்த சனி ஆனால இந்த இரண்டரை வருட காலகட்டத்தில் உங்களுக்கு தோஷங்கள் எல்லணும் கிடையாது ஆனால் நீதி நேர்மை நியாயத்துக்கு முக்கியமுத்துவம் கொடுத்து கட்டுப்பட்டு நடந்தீங்க அப்படின்னாக்கா அடுத்த ஜென்ம சனி வரக்கூடிய காலகட்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிறகு வரக்கூடிய ஜன்ம சனி காலக்கட்டத்தில் அதிகப்படியான பிரச்சனைகள் இல்லாமல் இருப்பீங்க அப்படின்னு அப்படின்றத மட்டும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க அதனால் இந்த விரைச்சனி இருக்கிறதுனால உங்களுக்கு விரைச்சனி தாக்கங்கள் எல்லளவும் பாதிப்புகள் இல்லை அப்படின்றத மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேன் அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ராகு கேது இந்த ராகு பகவான் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிலேயே ராகு பகவானும் ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கார் இது அந்தளவுக்கு விசேஷமான அமைப்புகள் இல்லைங்க அதே தெளிவாக ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேன் ஏன் என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாக்கா உங்க ராசிலேயே ராகு பகவானும் ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது கணவன் மணி உறவுகளை பாதிக்கப்படக்கூடிய அமைப்புல இருந்துட்டு இருக்காங்க அப்படின்ற விதிங்க இந்த அமைப்புகள் எப்ப ஏற்பட்டது அப்படின்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி அன்று ராகு கேது பயிற்சி நடந்தது இரண்டாம் இடத்துல இருந்து உங்க ராசியை நோக்கி வந்திருக்கார் ராகு பகவான் எட்டாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு கேது பகவான் பயிற்சி ஆயிருக்கிறார் அப்படின்ட்டு விதிங்க இந்த அமைப்புகள் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா தொழில் ரீதியான தடைகள்லாம் எந்த விதத்திலையும் பாதிப்பை ஏற்படுத்தாது கண்டிப்பாக கனவு மணி உறவுகளில் நீங்கள் கவனமாக இருக்கணுன்றீங்க ஏழாம் இடத்தில் கேதுபான் வந்துட்டாலே எவ்வளோ அந்யுன்யமாக இருக்கக்கூடிய கனவு மணி உறவுகளாக இருந்தாலும் அது பங்கப்படும் அப்படின்றது ஆணித்தரமான கருத்துக்கள் அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடியக்கூடிய காலகட்ட வரலுமே நீங்கள் கணவன் மணி உறவுகளில் விட்டு கொடுத்து போகணும் எதையுமே சாதாரணமாக எடுத்துக்கணுன்றீங்க ச அதை வந்து ச கொஞ்சம் ஊதி பெருசாகக்குறீங்க அப்படின்னாக்கா உங்களோட வாழ்க்கையில் பிரிவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ீங்க அதே போல வயது வந்த நபர்கள் யாராக இருந்தாலும் இந்த நேர காலகட்டத்தில் மீனராசிக்காரர்கள்லாம் எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல திருமணத்துக்கு வயது வந்த நபர்கள் கொஞ்சம் திருமணத்தை கொஞ்சம் தள்ளி போடுறது விசேஷத்தை கொடுக்குறீங்க இல்லை சார் எனக்கு முப்பது வயது கடந்துருச்சு திருமணத்தை தள்ளி போட்டோன்னா ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லக்கூடிய நபர்கள் வரக்கூடிய வரன்களை தெளிவாக செக் பண்ணி பாருங்க அவங்களோட குணாதிசயங்கள் பாவனைகள்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு தான் இணைக்கணும் இல்லை அப்படின்னாக்கா அவங்களோட உறவுகள் சரியா இல்லை அப்படின்ற மாதிரி டைவர்ஸ் கேஸ் நோக்கு டைவர்ஸ் நோக்கி கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறத பார்க்க முடியுது ஏன்னா ஏழாம் இடத்துல கேது இருந்தாலே அதை வெட்டக்கூடிய கிரகம் துண்டு பண்ணக்கூடிய கூடிய கிரகம் இருக்குதுங்க இது பயமுறுத்தணும் சொல்ல வேண்டாம் எச்சரிக்கையாக இருக்கிறதுக்காக சொல்ல வரங்க அதனால் திருமணமான நபர்கள் கண்ணன் உறவுகளை விட்டு கொடுத்து போங்க திருமணமாகாத நபர்கள் கொஞ்சம் திருமணத்தை கொஞ்சம் தள்ளி போடுறது விசேஷத்தை கொடுக்கும் முப்பது வயது கடந்த நபர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னாக்கா இவங்களோட சுய ஜாதகத்தை ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு வரக்கூடிய அந்த ஜாதகம் சிறப்பான ஜாதகமாக இருந்தால் நூற்றுக்கு நூறு இணைக்கலான்ற விதிங்க கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தால் யோசிச்சு தான் செயல்படணும்ன்ற விதிங்க அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேர காலகட்டத்தில் குரு பகவான் ஓரளவுக்கு வளர்ச்சி நிறைந்த ஒரு அமைப்புள்ள இருந்துட்டு இருக்கார் அப்போ தெளிவாக ஒரு ஆணித்தரமா சொல்ல விரும்புகிறேன் சனி பகவானாலும் உங்களுக்கு எந்த வித்தியும் தோஷங்கள் கிடையாது குரு பகவானாலையும் எந்த வித்தியும் தோஷங்கள் கிடையாது ராகு கேதுவினால் மட்டும்தான் தோஷம் அதுவும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கணவன் மணி உறவுகள் மட்டும்தான் தோஷம்னு இருக்குதுங்க அப்போ குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேர காலகட்டத்தில் இது நாள் வரலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரையுமே உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகான் வக்ரகதியில் நின்றார் அப்படின்ற விதிங்க அப்போ வக்ரத்தில் நிற்கக்கூடிய காலகட்டத்தில் மீன ராசிக்காரர்களும் வரவுக்கு மீறிய செலவுகளும் கடன்கள் தான் மிஞ்சிருக்கும் விதிங்க எவ்வளவோ உழைச்சி பார்த்தாலும் உழைப்பில் ஓரளவுக்கு மிச்சப்படுத்த முடியலையே அப்படின்ற மாதிரியான அமைப்பில் இருந்துட்டு இருப்பீங்க அப்படிப்பட்ட நபர்களுக்கு எனக்கு தெரிஞ்சளவு பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேரத்தில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கனால வரின்ற ஜனவரி மாதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரியிலிருந்து ஏப்ரல் மாத காலகட்ட வரையிலுமே குரு பகவான் குடும்பஸ்தானத்திலே இருக்கார் அப்போ அந்த நேர காலத்தில் தெளிவாக சொல்ல வருங்க குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுபநிகழ்ச்சி நிகழ்ச்சி செய்யறதுக்கும் வீடு வாசல் வாங்குவதற்கும் வீடு வாசல் வாசல் குடி குடிபெயர்த்துக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டங்கள் முக்கியமாக பண பிரச்சனையின் நின்ன நபர்களுக்கு பண பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாங்க இருக்கிறீங்க அப்போ தனக்காரகனே தனஸ்தானத்தில் நிற்கக்கூடிய காலகட்டத்தில் தன பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் குடும்பத்தில் மன நிம்மதி மன சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் பொருளாதார நெருக்கடிகள் மீண்டு வரக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் இருக்கிறீங்க அதே போல் இந்த குரு ஜனவரி மாதத்திலிருந்து ஏப்ரல் மாத காலகட்டத்தில் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்தை குரு பார்ப்பார் ஆறாம் இடமானது ருணம் ரோகம் சத்துரை எதிரி பகை கடனா இருந்தாலும் கூட ஆறாம் இடம் உத்தியோகஸ்தானம்னால கண்டிப்பா ராசிக்காரர்களுக்கு யாரா இருந்தாலும் இந்த ஜனவரி இருந்து ஏப்ரல் குள்ளார் ஒருவேளை அரசு உத்தியோகத்துக்காக எதிர்பார்த்து காத்துட்டீங்கன்னாக்கா கண்டிப்பா அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்ப படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே கொஞ்சம் எக்ஸாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி படிச்சீங்கன்னாக்கா இந்த ஜனவரி இருந்து ஏப்ரல் குள்ளாரவே உங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமா இருந்துட்டு இருக்குன்றீங்க அதே வேலையில பாத்தீங்க அப்படின்னாக்கா சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு சொந்த தொழிலில் இந்த நேரத்தில் விரிவுபடுத்த ஒரு உன்னதமான காலகட்டமாக இருக்கு சொந்த துறையில் விரிவுபடுத்த விரிவுபடுத்தலாம் தனியார் துறையில் உங்களோட தொழிலை பாராட்டி உங்களுக்கு கௌரவம் புகழ் அந்தஸ்து உருவாகக்கூடிய காலகட்டமும் உருவாகும் அடுத்ததா அப்படின்னாக்கா உங்க ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால எட்டாம் இடமானது திடீர் அதிர்ஷ்டம் திடீர் பணவர்களை சொல்லக்கூடிய இடம் அதே எட்டாம் இடமானது ஆயுள் சொல்லக்கூடிய இடம் இருக்குங்க அப்ப மீன ராசிக்காரர்கள் யாரா இருந்தாலும் இந்த நேர காலங்களில் உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டு இருக்கீங்கன்னாக்கா கண்டிப்பா தேக ஆரோக்கியம் சிறந்து வழங்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க அதே போல வெகு நாட்களே யார்ட்டாவையும் பணக்காசு கொடுத்து ஏமாந்துருந்தீங்கன்னா கொடுத்த படங்கள் திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் விதிங்க அடுத்ததான் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்த குரு பகவான் பார்க்க இருக்கிறார் இந்த பத்தாம் இடமானது தொழில் ஸ்தானம் அப்படின்றீங்க உண்மையாலுமே பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும் அல்லது பத்தாம் இடத்த ஒரு கிரகம் பார்க்கணும்னு சொல்லுவாங்க தெளிவாக சொல்ல வரங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்க இருக்கிறதுனால ஜனவரி மாதத்திலிருந்து ஏப்ரல் மாத காலகட்டம் வரலும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா தொழில் வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டங்களும் தொழில் மூலிமா லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டங்களும் ஒன்று விதிங்க அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி செப்டம்பர் ஏப்ரல் மாத காலகட்ட வரலும் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு இந்த குரு பகவான் பயிற்சியாக வரார் அதுவும் ஏதாவது தோஷங்கள் கிடைக்குமானா அதுவும் எந்த வித்தியும் தோஷங்கள்லாம் கிடையாது அந்த நேர காலகட்டத்தில் மூன்றாம் இடத்துக்கு குரு போனார்னா முயற்சிகள் வெற்றியாக ஒன்று விதிங்க அப்போ முயற்சிகளுக்கு எந்த விதையும் தடைகள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது அப்போ ஏழாம் இடத்துக்கு குருப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கண்டிப்பா கூடி வரும் ஆனால் திருமண விஷயத்துல சொல்ல விரும்புறேன் அடுத்தது ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு ஒன்பது இடத்துக்கு குரு பார்வை கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களோட தந்தை வழி சொத்துனால ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்ட உருவாகும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரலுக்கு பிறகு டிசம்பர் மாத காலகட்டம் லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை கிடைக்கும் அப்போ தொழிலில் எந்த அளவுக்கு நீங்க முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம்ன்றது விதிங்க அப்ப தெளிவா ஒரே க விதியில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ராகு கேதுவின் பிடியில் மட்டும் நீங்கள் மாத மா மாட்டிகிட்டு நிற்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கணவன்மனை உறவுகளில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்க்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தரும் குரு பகவான் வந்து உங்களுக்கு யோகமான பலன்களாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடமே இருந்துட்டுருக்கார் லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் தொழில் வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் தொழில் மூலிமா ஒரு மன நிம்மதி மன சந்தோஷங்கள் பொருளாதார ஒரு அபிவிருத்திகள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் நம்பி விதிங்க இருபத்தி நான்கு எனக்கு தெரிஞ்ச அளவு மீனராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சி நேர்ந்த காலகட்டமாக இருக்கு கணன்மணி மனை உறவுகள் மட்டும் விட்டு கொடுத்து போங்க வாய்ப்பு கிடைச்சுன்னா கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கீழ்பெரும்பள்ளம் கேது ஓட ஸ்தலம் அங்கே போயிட்டு ஒரு அணையா விளக்குல ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கி ஊற்றிட்டு அந்த கேது போன தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா மழை போல் வரக்கூடிய பிரச்சனைகள் பனி போல் விலகுன்று விதிங்க மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது சீரம் சிறப்பமாக இருப்பீங்க நலமாக இருப்பீங்க நன்றி வணக்கம்